வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இன்று முதல் பயணிகளுக்கு இலவச சேவை. வவுனியாவில் ஆயுதங்கள் மீட்பு. ஜனாதிபதி பொது மன்னிப்பை சட்டவிரோதமாக பயன்படுத்தியுள்ளமை அம்பலம். கொழும்பில் அர்ச்சுனாவை எதிர்க்கும் சரத் வீரசேகர. முற்றாக முடங்கும் அபாயத்தில் தெல்லிப்பளை வைத்தியசாலை. அசாத் மௌலானா தொடர்பில் அதிரடி முடிவு. வவுனியா ரம்பைக்குளம் பகுதியில் அமைந்துள்ள வீடொன்றில் தோட்டப்பகுதியிலிருந்து துருப்பிடித்த 2 T56 துப்பாக்கிகளும் 450 தோட்டாக்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். கட்டுமானம் ஒன்றுக்காக தோட்டப்பகுதியின் நிலத்தை தோண்டிய போது இந்த ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. உள்நாட்டு யுத்தத்தின் போது ஏதேனும் ஒரு அமைப்பு துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்களை புதைத்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றார்கள். இந்த சம்பவம் குறித்து வவுனியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவை முழுமையாக பலவீனப்படுத்தி ஆணைக்குழுவின் அதிகாரங்களை நிதியமைச்சு மற்றும் வலுசக்தி அமைச்சுக்கு பொறுப்பாக்கும் முயற்சிகளை அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது. அரசாங்கத்தின் முறையற்ற செயற்பாடுகள் நீதிமன்றத்தின் ஊடாக முறியடிப்போம் என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சருமான பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை கூறியுள்ளார். வர்த்தமானி அறிவித்தலில் பிரசுரிக்கப்பட்டுள்ள மின்சார சபை திருத்தச் சட்டம் மூலம் இலங்கையின் பொது பயன்பாடு ஆணைக்குழுவை முழுமையாக பலவீனப்படுத்தும் ஏற்பாடுகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. ஆணைக்குழுவின் அதிகாரங்களை நிதியமைச்சு மற்றும் வலுசக்தி அமைச்சுக்கு பொறுப்பாக்கும் முயற்சிகள் இந்த சட்டத்தினூடாக முன்கொள்ளப்படுகின்றன. மின்கட்டண தீர்மானத்தில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் சுயாதீன தலையீடு தடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை 2015 மற்றும் 2023 ஆண்டு காலப்பகுதியில் பாரிய நிதி நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளது. 2015 ஆண்டு ஆகஸ்ட் மாதம் எரிபொருள் மற்றும் மின்சாரத்துக்கு விலை நிர்ணயம் கொண்டுவரும் சோதனையை கொண்டு வந்தேன். இந்த யோசனைக்கு நிதியமைச்சு கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தியது. எரிபொருளூடாக கிடைக்கும் வரி வருமானத்தை அதிகரித்துக் கொள்வதற்காகவே நிதியமைச்சு கட்டண நிர்ணயத்துக்கு அன்று எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அதன் பிரதிபலனை இன்று எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. 2024 ஆண்டு ஜூன், ஜூலை ஆகிய காலப்பகுதிகளில் இலங்கை மின்சார சபை மொத்த கணக்கு முறைமை ஊடாக மின்கட்டணத்தை முறையற்ற வகையில் அதிகரித்துக் கொள்ளும் நிலைமையை உருவாக்கியுள்ளது. தற்போது மின்சார கட்டண திருத்தத்துக்கு இலங்கை மின்சார சபை முன்வைத்துள்ள வருமான விவரங்கள் வரவுக்கும் செலவுக்கும் இடையில் பரஸ்பர வேறுபாடுகள் காணப்படுகின்றன. கடந்த 6 மாத காலப்பகுதியில் இலங்கை மின்சார சபை அதிகளவில் லாபம் அடைந்துள்ள நிலையில் முன்வைக்கப்பட்டுள்ள முன்மொழிவுகளில் இந்த குளறுபடிகள் காணப்படுகின்றன. இவை குறித்து பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு விசேட கவனம் செலுத்த வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களை சட்டவிரோதமாக அல்லது சந்தேகத்துக்கிடமாக எதுவும் கொண்டுவரப்படவில்லை என இலங்கை சுங்க திணைக்களத்தின் ஊடக பேச்சாளரும் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகமான சீவிலு அரக்கொட தெரிவித்துள்ளார். சர்ச்சைக்குரிய கொள்கலன் விடுவிக்கப்பட்டமை தொடர்பாக குற்றச்சாட்டுகள் குறித்து இலங்கை சுங்க திணைக்களம் இன்று நடத்திய விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இறக்குமதி செய்யப்பட்ட இந்த கொள்கலன்களில் தொழிற்சாலைகளுக்கு தேவையான மூலப்பொருட்கள், பிளாஸ்டிக் நூல் வகைகள், ரசாயன பொருட்கள், மோட்டார் வாகன உறுதி பாகங்கள், விலங்கு உணவு, இயந்திர வகைகள், பூச்சிக்கொல்லி, சீமெந்து, இரும்பு குழாய்கள், உரம், பலகை போன்றவைதான் இருந்துள்ளன. இந்த கொள்கலன்கள் பெரும்பாலும் இந்தியாவிலிருந்தும் சீனாவிலிருந்தும் இறக்குமதி செய்யப்பட்டவை. இது தவிர இந்தோனேஷியாவில் ஹாங்காங், சிங்கப்பூர், மலேசியா, சுவிட்சர்லாந்து, தென்கொரியா, ஐக்கிய ராச்சியம் போன்ற நாடுகளிலிருந்தும் இந்த கொள்கலன்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருந்தன. இந்த கொள்கலன்களை விடுவிக்கும் போது நாங்கள் பின்பற்றிய நடைமுறைகளால் இறக்குமதியாளர்கள் சங்கத்துக்கு அறிவித்த பொருட்கள் மட்டுமே இந்த கொள்கலன்கள் இருந்ததாக நாங்கள் நம்புகின்றோம். இந்த பொருட்களை விடுவிக்கும் இறக்குமதி ஆவணங்களில் உள்ள அனைத்து ஆவணங்களையும் பரிசோதித்த பின்னரே இந்த கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன. கடந்த காலத்தில் எங்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டிருந்தன. ஆயுதங்களாக இருக்கலாம், தங்கம் இருக்கலாம் அல்லது போதைப் பொருட்கள் இருக்கலாம் என்று கூறப்பட்டது. ஆனால் நாங்கள் பின்பற்றிய இந்த நடைமுறைகளால் இந்த கொள்கலன்கள் அவை எதுவும் இல்லை என்று நம்பிக்கையுடன் கூட முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் பொது மன்னிப்பை சட்டவிரோதமாக பயன்படுத்தி வெவ்வேறு கைதிகளை விடுவித்தது தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேற்கொண்டுள்ள விசாரணை குறித்து போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் குறித்த அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. கடந்த விசாக் பௌர்ணமி தினத்தையொட்டி பொது மன்னிப்பு வழங்கும் திட்டத்தின் கீழ் அனுமதிக்கப்பட்ட கைதிகளுக்கு மேலதிகமான சிறை கைதிகள் சிறைச்சாலைகளில் நிர்வாகம் சட்டவிரோதமான மன்னிப்பு வழங்கி விடுவித்ததாக கருதப்படும் சந்தேக நபர்கள் தொடர்பாக கடந்த 6ஆம் தேதி ஜனாதிபதி செயலகத்தினால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு முறைப்பாடு ஒன்று அனுப்பப்பட்டிருந்தது. அந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விரிவான விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்திடம் அது குறித்து விசாரணைகளை செய்து வாக்குமூலம் பதிவு செய்துள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ஆவணங்களை பரிசீலித்து அவரிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்யும் திட்டமிட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின்படி இந்த பொது மன்னிப்பு சட்டவிரோதமாக பயன்படுத்தப்பட்டு கடந்த விசாக் தினத்தன்று சில கைதிகள் விடுவிக்கப்பட்டிருப்பது விசாரணைகளின் மூலம் தெரிய வந்து கொண்டிருப்பதாகவும் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு சட்டவிரோதமாக ஜனாதிபதியின் பொது மன்னிப்புகள் விடுவிக்கப்பட்ட கைதிகள் தொடர்பாக சம்பந்தப்பட்ட சிறைச்சாலை அதிகாரிகள் உள்ளிட்ட அனைத்து தொடர்புடைய அதிகாரிகளும் எதிராகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த விசாரணையில் இதற்கு முன்னரும் இவ்வாறு ஜனாதிபதியின் பொது மன்னிப்புகள் விடுவிக்கப்பட்டிருந்த கைதிகளின் அனுமதி பெறப்படாத கைதிகளும் விடுவிக்கப்பட்டிருப்பது தொடர்பான தகவல்களும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி இது தொடர்பாக எதிர்காலத்தில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் நீதிமன்றத்தால் குற்றவாளிகளை தீர்ப்பளிக்கப்பட்ட நபர்கள் சிறைச்சாலையிலிருந்து சட்டவிரோதமாக விடுவிப்பது தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் பிரபாகரன் தமிழ் தேசிய தலைவர் என்று பாராளுமன்றத்தில் அர்ச்சுனா தொடர்ச்சியாக குறிப்பிடுவது தொடர்பில் அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் அதிருப்திக்குரியது என முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் மேலும் தெரிவித்ததாவது, பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கருத்துக்கள் மற்றும் செயற்பாடுகள் வடக்குக்கும் தெற்குக்கும் இடையிலான வீண் பிரச்சனைகளை எடுக்கும் வகையில் உள்ளன. பிரபாகரன் தமிழ் தேசிய தலைவர் என்று குறிப்பிட்டு பாராளுமன்றத்தில் உரையாற்றுகின்றார். இது அரசியலமைப்புக்கு முற்றிலும் விரோதமானது. அர்ச்சுனாவின் கருத்துக்களை அரசாங்கம் அலட்சியப்படுத்துகிறது. 300 கொள்கலன்களில் பிரபாகரின் ஆயுதங்கள் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் தமிழ் டைஸ் போர்களிலிருந்து ஜனாதிபதி anura திசாநாயக்க நிதி பெற்றுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
இதன் உண்மைத்தன்மை என்ன என்பதை அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். பாராளுமன்ற சிறப்புரிமையிலிருந்து கொண்டு வரும் அனைவரும் குறிப்பிட முடியாது. அர்ச்சுனா குறிப்பிட்டுள்ள விடயங்கள் முன்னாள் போராளிகளுக்கு உத்வேகம் அளிக்கும் வகையிலும் உள்ளது. அர்ச்சுனாவின் முறையற்ற கருத்துக்கள் வடக்கு காணி விடுவிப்பு மற்றும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகள் விடுவிக்கு தடையாக அமையலாம் என்றும் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். பல விசேட ரயில் சேவைகளை இயக்க ரயில்வே திணைக்கள நடவடிக்கை எடுத்துள்ளது. போசன் வாரத்தை முன்னிட்டு இந்த விசேட ரயில் சேவைகள் நாளை முதல் எதிர்வரும் 12ஆம் தேதி வரை இயக்கப்பட உள்ளதாக ரயில்வே பொது முகாமையாளர் தம்பிக்க ஜெயசுந்தர் தெரிவித்துள்ளார். இதன்படி கொழும்பு கோட்டையிலிருந்து அனுராதபுரம் வரையிலும் 20 ரயில் பயணங்களும், அனுராதபுரத்திலிருந்து மிகிந்தலை வரை 36 ரயில் பயணங்களும் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் ஒரு தனியார் நிறுவனத்தின் முழு நிதி ஆதரவுடன் இயக்கப்படுவதால் இந்த அனைத்து ரயில் பயணங்களையும் பயணிகளுக்கு இலவசமாக வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் இணைந்து தங்குமிட வசதிகள் மற்றும் பிற வசதிகளை மேம்படுத்துவதற்கும் ரயில்வே திணைக்களம் ஏற்கனவே நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி அனுராதபுரத்துக்கு வரும் பக்தர்களுக்கு பல இடங்களில் தங்குமிட வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டதாகவும் இந்த வசதிகளை ரயில்வே நிறுவனங்கள் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் ரயில் பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளார். தையிட்டியில் சட்டவிரோதமான முறையில் பொதுமக்களின் காணிகளுக்கு அமைக்கப்பட்டுள்ள திச விகாரை காணிகள் மக்களுக்கு கிடைக்கப்பெறுவதை தடுப்பதற்காகவே தெற்கிலிருந்து பெரும்பாலான இனத்தவர்களை அழைத்து போராட்டம் செய்ய ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் அவர் தெரிவிக்கையில், உயர் பாதுகாப்பு வலயத்திலிருந்த தையிட்டி பிரதேசத்தில் யாருக்கும் தெரியாமல் தனியார் காணிக்குள் திச விகாரை கட்டப்பட்டதை யாவரும் அறிந்தது. மக்களுடைய காணிகளை ஆடாத்தாக பிடித்து யாருக்கும் தெரியாமல் கட்டப்பட்ட விகாரை காணிகள் அந்த மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதற்காக மக்களின் ஆதரவோடு 2 வருடங்களுக்கு மேலாக போராடி வருகின்றோம். அபிவிருத்தி குழு கூட்டங்களில் குறித்த விகாரை தொடர்பாக பலமுறை பேசியுள்ள நிலையில் அந்த விகாரை அமைக்கப்பட்டது சட்டவிரோதமாக என பலரும் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். இவ்வாறான நிலையில் எதிர்வரும் 10ஆம் தேதி திச விகாரை அமைத்துள்ள தனியார் காணிகளை மக்களிடமே வழங்குமாறு கோரியும் போராட்டம் இடம்பெற்றுள்ள நிலையில் அதனை குழப்புவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதாவது சட்ட ரீதியாக குறித்த காணிகள் அந்த மக்களுக்கு கிடைக்கப்பெறுவதை தடுப்பதற்காக தெற்கில் இயங்கும் சில சக்திகளின் ஏற்பாட்டில் நமக்கு எதிராகவும் விகாரைகளுக்கு ஆதரவாகவும் போராட்டங்கள் இடம்பெற்றுள்ளதாக அறிகின்றோம். விகாரை அமைந்துள்ள காணிகளை மக்களுக்கு மீள வழங்க வேண்டும் என ஜனநாயக வழியில் ஆரம்பித்து காணி உரிமைக்கான போராட்டம் வெற்றி பெறுவதை விரும்பாத சில சக்திகள் குழப்பத்தை விளைவிக்க முயற்சிக்கின்றார்கள். எமது மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். தனியார் காணிகளை உரிமையாளர்களுக்கு தெரியாமல் விகாரைகளை அமைப்பதற்கு அனுமதிப்போம் என்றும் தொடர்ந்து எமது நிலங்களை அபகரிப்பு தொடரும். ஆகவே எதிர்வரும் 10ஆம் தேதி இடம்பெறவுள்ள தையிட்டி விகாரைக்கு எதிரான போராட்டத்தை திசை திருப்பும் வகையில் மேற்கொள்ளப்படவுள்ள போராட்டத்தை முறியடிக்க கட்சி பேதங்களை அனைவரும் மறந்து ஒன்று திரள வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து சேனல் 4 அலைவரிசைக்கு தகவல்களை வழங்கிய அசாத் மௌலானாவை இலங்கைக்கு விரைவில் அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகளை பூர்த்தியாகியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் தாக்குதல் விவகாரம் தொடர்பில் மட்டுமல்லாது இன்னும் பல விடயங்கள் தொடர்பிலும் அவர் மனம் திறந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த 30ஆம் தேதி பிள்ளையானுடைய தலைமை காரியாலயம் அமைந்துள்ள வாவிக்கரை வீட்டில் ஒரு மிக பெரும் தேடுதல் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டிருந்தது.
சேட்டலைட் தொலைபேசி, துப்பாக்கி குண்டுகள் என பல முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலையும் அதன் சேவைகளும் முற்றாக முடங்கும் அபாயத்தில் உள்ளதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை விடுவித்துள்ளது. புற்றுநோய் நிபுணர் வைத்தியர் கிருஷாந்தியின் பாதுகாப்பும் பணி சுதந்திரம் உறுதி செய்யப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த செய்தியில் குறிப்பிடுகையில், வடக்கு மாகாணத்தில் முக்கிய புற்றுநோய் சிகிச்சை மையமாக விளங்கும் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலைக்கு எதிராக திட்டமிடப்பட்ட முயற்சிகள் தற்போது அதன் இயங்குதிறனை முற்றாக பாதிக்கும் நிலையில் எதிர்நோக்கி கடந்துள்ளன. சுமார் 15 ஆண்டுகளுக்கு முன் பொதுமக்கள், தன்னலவான அமைப்புகள் மற்றும் சில அனுசரணையாளர்களின் கடுமையான உழைப்பினூடாக நிறுவப்பட்ட இவ்வைத்தியசாலையும் இன்று வரை ஆயிரக்கணக்கான புற்றுநோயாளர்களுக்கு உயிருக்கு போராடும் வாழ்வாதாரத்தை சிகிச்சை அளித்து வருகிறது. ஆனால் அப்போதும் இப்போதும் தொடர்ந்தும் சில மேற்கொள்ளப்படும் மறைமுகமான நடவடிக்கைகள், வஞ்சக போக்குகள் மற்றும் திட்டமிடப்பட்ட இடையூறுகள் இதன் நிரந்தர மேம்பாட்டுக்கு சேவைக்கும் பெரும் ஆபத்தை ஏற்படுத்தி விடுகின்றன. தற்போது பல ஆண்டுகளாக புற்றுநோயாளர்களுக்கு அர்ப்பணிப்போடும் பணியாற்றி வரும் புற்றுநோய் நிபுணர்கள் வைத்தியர் கிருஷாந்திக்கு எதிராக நடக்கும் அவதூறு பரப்பல், சமூக மேடையிலான வசைப்பாடு மற்றும் தனிப்பட்ட தாக்குதல்களை எமது சங்கம் கடுமையாக கண்டிக்கிறது. அவரை மனதளவில் பாதித்தது சேவையிலிருந்து பின்வாங்க வைக்கவே இது மேற்கொள்ளப்படுவதாக எமது சங்கம் தெளிவாக அறிந்து வருகிறது. இச்சவாலுக்குரிய சூழ்நிலை ஒரு தனிநபர்களால் துயரம் மட்டுமல்ல, அதுவே நோயாளர்களின் உயிரிழப்புக்கும் வழிவகுக்கும் எனவும் சமூக மருத்துவ பின்னடைவுகளுக்கும் இடமளிக்கும் நிலை உருவாகும் எனவும் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் வைத்திய நிபுணர்களுக்கு எதிராக இத்தகைய களங்கப்படுத்தல்களானது ஏழை நோயாளர்களின் உரிமைகளை நேரடியாக தாக்குகிறது. அத்துடன் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலையின் சேவைகள் குறைக்கப்பட்டு அதன் தரம் சிதைக்கப்பட்டதற்கான பின்னணியின் நிர்வாக சீர்கேடுகள், ஊழல் மற்றும் சட்டவிரோத ஒழுங்குகள் செயற்படுத்தப்படுவதாகவும் அவை உறுதியான தண்டனை விதிகளின்றி தொடர்வதாகவும் எமது சங்கம் ஆழ்ந்த கவலையுடன் உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டு வருகிறது. எனவே புற்றுநோய் நிபுணர் வைத்தியசாலை கிருஷாந்தியின் பாதுகாப்பும் பணி சுதந்திரம் உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதையும்
தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையின் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் வலியுறுத்துகிறது. மேலும் அவதூறு பரப்பும் நபர்களுக்கு எதிராக உடனடியாக நிர்வாகம் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மற்றும் தெல்லிப்பளை வைத்தியசாலை மற்றும் அதன் அனைத்து பிரிவுகளும் புற்றுநோய் சிகிச்சை பிரிவு உள்ளடங்களாக பாதுகாக்கப்பட்டு மேம்பாட்டு அரசாங்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளன. மேலும் நோயாளர்களுக்கான உயர்தர சிகிச்சைகள் அரச மருத்துவமனையில் தொடர வேண்டும் என்பதற்காக எதிர்வரும் நாட்களில் தொழிற்சங்க நடவடிக்கைகள் அவசியமானால் தீவிரப்படுத்தப்படும் எனவும் சங்கம் தீவிரப்படுத்தியுள்ளது.
மொரட்டுவ பகுதியில் நள்ளிரவில் நிகழ்ந்த கோர விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஏகுட உயர பகுதியில் நேற்று அதிகாலை 1 மணியளவில் விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முச்சக்கர வண்டியும் மோட்டார் சைக்கிளும் மோதி விபத்துக்குள்ளானது. மோட்டார் சைக்கிள் வீதியில் கவிழ்ந்து அருகில் சென்று கொண்டிருந்த டிப்பர் லொரியொன்றில் மோதியுள்ளது. சம்பவத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் சிறு காயங்களுடன் பாணந்துறை ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்துக்குள்ளான முச்சக்கர வண்டி மற்றும் டிப்பர் லொரியின் சாரதிகள் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர்.